Hi friends, welcome back to our channel Padithadhilpidithadhu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு டவுட்டு. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து கொஞ்ச நாளாகவே வந்து குழந்தை தள்ளி போய்க்கிட்டே இருக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து சில அட்வைசஸ் கொடுப்பாங்க. அந்த அட்வைசஸில் ஒரு முக்கியமான அட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா, செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற டவுட் வந்து நமக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அது உண்மையா அப்படின்னு கூட நம்ம யோசிப்போம். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் ட்ரை பண்ணி கூட பார்த்துருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு டவுட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். இது வந்து நிறைய பேர் தொடர்ந்து வந்து நம்மக்கிட்ட கேட்குறது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே சொல்லுவாங்க இந்த மாதிரி கொஞ்ச நாள் குழந்தை தள்ளி போயிடுச்சு அப்படின்னாலே அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் தாம்பத்தியம் வச்சுக்கோங்க, அதாவது பீரியட்ஸ் டைமில் சேர்ந்துருங்க, அப்போ வந்து கர்ப்பவாய் ஓப்பனில் இருக்கும், அப்போ மட்டும் நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக கர்ப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. பத்தில் அஞ்சு பேருக்காவது இந்த அட்வைஸ் வந்து நிச்சயமாக கிடச்சிருக்கும். ஸோ கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பீரியட்ஸ் டைமில் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக அந்த மாதமே குழந்தை தங்கிரும், கன்சீவ் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பீரியட்ஸ் டைமில் நம்ம தாம்பத்தியம் வச்சுக்கலாமா, அதே மாதிரி அந்த பீரியட்ஸ் டைமில் நம்ம அப்படி தாம்பத்தியம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கன்ஃபார்மாக அந்த மந்த் வந்து குழந்தை உண்டாயிருமா, வாய்ப்பு அதிகமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கும் இந்த சந்தேகம் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி முதல்ல வந்து பெண்களுக்கு மாதவிடாய்னா என்ன, அதே மாதிரி எல்லா நாளுமே வந்து தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா ஒரு பொண்ணால் கருத்தரிக்க முடியுமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நான் சொல்ல போகிற விஷயமும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ மாதவிடாய்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாதமுமே ஒரு பெண்ணுக்கு கருமுட்டை வந்து வெடித்து வெளியில் வரும். அதாவது ஓவரி, முட்டைப்பை இல்லைன்னா சினைப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் லட்சக்கணக்கான கருமுட்டைகள் ஒவ்வொரு பெண்ணுக்குமே இருக்குது. அது மாதம் மாதம் ஏதாவது ஒரு கருமுட்டை மட்டும் நல்லா வளர்ந்து முழு முதிர்ச்சி அடைஞ்சு மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள், அதாவது பீரியட்லாம் முடிஞ்ச பிறகு அவங்கவுங்களோட அந்த பீரியட் சைக்கிளை பொறுத்து, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு முறை உங்களுக்கு கரெக்டாக பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த மூணு நாளுக்குள்ளே என்னைக்காவது ஒரு நாள் வந்து கரெக்டாக கருமுட்டை வெடித்து வெளியில் வரும். வெளியில் வந்து அது வந்து விந்தணுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த கருமுட்டையும் விந்தணுவும் சந்தித்து அந்த விந்தணுக்கள் வந்து கருமுட்டைக்குள்ளே நுழைச்சி உள்ளே போய் கருத்தரிக்கும். அப்போ அது கருவாக மாறிடும். அப்படி கருவாக மாறிடுச்சு அப்படின்னா அந்த கரு இறங்கி வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் தான் இது எல்லாமே நடக்கும். இறங்கி வந்து கர்ப்பப்பையில் பதிஞ்சு அது குழந்தையாக வளர ஆரம்பிச்சிடும்.
இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த கருமுட்டை வந்து அப்படியே நிற்கும். கருத்தரிக்கலை அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்து பார்க்கும். அது அப்படியே வந்து என்ன ஆகும் அப்படின்னா செதஞ்சு கர்ப்பப்பையோட உள் சுவரான எண்டோமெட்ரியமும் செதஞ்சு, ஏன்னா அதுக்கு வந்து அந்த மந்த் வந்து கரு வளராது. அப்போ அதுக்கு தெரிஞ்சிருச்சு, சிக்னல் கிடச்சிருச்சு. ஏன்னா கரு வளர்ந்தாதான் எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து நமக்கு தேவை. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த எண்டோமெட்ரியம் வந்து உதிர்ந்துரும். அப்போ அந்த எண்டோமெட்ரியம் லைனிங்கும் இந்த கருமுட்டையும் சேர்ந்து நமக்கு மாதவிடாயாக வெளியில் வந்துடுது. ஸோ இதுதான் வந்து நமக்கு பீரியட். அப்போது ஒரு பொண் வந்து எல்லா நாளுமே தாம்பத்தியம் வச்சுக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கர்ப்பம் உண்டாகாது. அந்த கருமுட்டை அப்படிங்கிறது என்றைக்கு வெளியில் வருது, என்றைக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்னாலும் அன்னைக்கு மட்டும்தான் வந்து அவங்களால கருத்தரிக்க முடியும். ஸோ அதே மாதிரி மாதவிடாய் காலத்தில் நான் சொன்ன மாதிரி கர்ப்பவாய் திறந்திருக்கும். அப்போ நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா விந்தணுக்கள் உள்ளே போயிடும், ஈஸியாக உங்களால் கருத்தரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ வீடியோஸ்லேயே யூடியூப்லேயே கூட நிறைய பேர் வீடியோவில் வந்து தப்பான கருத்தை பரப்புகிறாங்க. என்ன அப்படின்னா மாதவிடாய் காலத்தில் சேர்ந்துருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு. அந்த மாதவிடாய் காலத்தில் தான் உங்களுக்கு அந்த கருமுட்டை முதிர்ச்சி வளர்ச்சி எல்லாமே நடக்கும். அது நடந்து முடிஞ்சு அந்த கருமுட்டை வெளியில் வந்தால் தான் உங்களால் கருத்தரிக்கவே முடியும். அப்படி பார்க்கும்போது நம்ம மாதவிடாய் காலத்தில் சேர்ந்துருக்கிறதுனால கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதே மாதிரி அதிகமும் கிடையாது. ரொம்ப ரேராக சில பேருக்கு எப்படின்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஆஃப்டர் பீரியட்ஸ், அதாவது பீரியட்ஸ் முடிஞ்சு ரொம்ப ஒரு ரெண்டு மூணு நாளே கருமுட்டை வெடிச்சிரும். அதாவது அந்த ஏர்லி ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வேணால் பாசிபிளாக இருக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆன ஒரு மூணாவது நாள் தாம்பத்தியம் வச்சுக்கிறீங்க, அன்றைக்கி வந்து உள்ள விந்தணுக்கள் உள்ளே போயிடுச்சு. உங்களுக்கு வந்து நாலு அஞ்சு ஆறு ஆறு நாள் முடிஞ்சு ஏழாவது நாள் வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒருவேளை கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த மூணு நாள் வந்து அந்த விந்தணுக்கள் உள்ளே இருக்கும். சில பேருக்கு அதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்கவுங்களோட உடல் அமைப்பு பொறுத்து உள்ளே போன விந்தணுக்கள் வந்து உயிர் வாழ்கிறது வந்து அந்த ஆயுள் காலம் வந்து குறையும். அப்போது நீங்கள் பீரியட்ஸ் ஆன மூணாவது நாள் சேர்ந்துருந்துருக்கீங்க, அப்போ விந்தணுக்கள் உள்ளே போயிருக்கு. மூணு நாள் கழித்து ஏழாவது நாள் தான் வந்து உங்களுக்கு கருமுட்டை வந்து வெடிச்சிருக்கு. அப்போது அந்த மூணு நாளும் விந்தணுக்கள் உள்ளே உயிரோடு இருந்து அந்த கருமுட்டையை மீட் பண்ணிருச்சு அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து கர்ப்பம் ஆகிடும். அதே இது உங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஏர்லி ஓவுலேஷன் இல்லை, உங்களுக்கு வந்து நார்மல் தான், இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான், இல்லை ரெகுலர் பீரியட்ஸ் தான் அப்படின்னாலும் நிச்சயமாக வந்து கருமுட்டை இவ்வளோ சீக்கிரமாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஸோ அப்போ அதனால வந்து உங்களுக்கு கருத்தரிக்க முடியாது.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏர்லி ஓவுலேஷனாக இருக்கும், பீரியட்ஸ் முடிஞ்ச உடனே கருமுட்டை வெடிக்கும். ஸோ அப்போ நீங்கள் மாதவிடாய் டைமில் சேர்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகரிக்கும். பட் இது எல்லாருக்கும் பாசிபிளா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ இதை வந்து நீங்கள் தப்பான ஒரு இதான் எல்லாருமே பரப்புகிறாங்க, அதை நீங்கள் நம்பாதீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க மாதவிடாய் காலத்தில் இந்த மாதிரி தாம்பத்தியம் வச்சுக்கிறதே தப்பா அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. உங்களால் முடியும்னா நீங்கள் வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மாதவிடாய் காலத்தில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மாதவிடாய் காலத்தில் தாம்பத்தியம் வச்சுக்கிறது பெண்களுக்கு அந்த மாதிரி எப்படி சொல்கிறது, வயிறு வலி, அப்புறமா பீரியட்ஸ் டைமில் ஏற்படுற சில உடல் உபாதைகள் எல்லாமே சரியாகும், அது அவங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் இந்த ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறோம் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் சொன்ன மாதிரி உங்களோட பீரியட் சைக்கிள் உங்களுக்கு கருமுட்டை எப்போ வெடிக்குது அப்படிங்கிறத பொறுத்து தானே இருக்குது தவிர எல்லாராலையுமே கண்ணை மூடிக்கிட்டு மாதவிடாய் நேரத்தில் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னாலே கருத்தரிக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது பீரியட்ஸ்னால் என்ன, கருமுட்டையை வெடித்து வெளியில் வர்றதுனா என்ன, கருமுட்டை வந்து விந்தணுக்களை சந்திச்சாதான் கருத்தரிக்க முடியும், அதே மாதிரி எல்லா நாளுமே வந்து ஒருத்தர் வந்து தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கருத்தரிக்க முடியாது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அண்ட் இந்த இந்த வீடியோவை ம உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.